வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டான கிறிஸ்பியான பாலக்கீரை வடை எப்படி சேர்த்து பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 300 கிராம் கடலப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சீவல் வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்தில் இதே போல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம வடை சுடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடைங்களை எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுக்குங்க. பார்த்து திருப்புங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியான வடை ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.